ஒரே ஒரு துஆ, ஒரே ஒரு கண்ணீர் உடைந்த வாழ்வை மாற்றி எழுதுமா? யாரும் கேட்காத துஆ, யாருமே நம்பாத துஆ. பாவி மனம் திரும்பினால் திருக்குர்ஆன் மௌனமாகச் சொல்வதை நீர் கேட்டதுண்டா? பாவம் பெருகியதும் நன்மை நினைவிலிருந்தே நழுவியதும் இந்த ஒரே ஒரு துஆ போதும். பாவியின் இதயம் உருகும் நொடி திறக்கட்டும் வான் திரைகள் இந்த நொடி. உன் துஆவின் சக்தியின் படி உன் விதியே மாற வேண்டுமா? அதற்கு முதலில் இதை படி. பனி இஸ்ரவேலின் பூமி தாகத்தில் பிளந்தது, வானம் கருணை மறந்தது, கடும் வெயிலோ உலர்ந்தது. மழை வேண்டி மக்கள் ஓடினர் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம். கணமே துஆவும் மலர்ந்தது, அப்பாலைவனமும் துணிந்து நின்றது. எழுபதாயிரம் இதயங்கள் ஒன்றாய் நின்றன, ஒரே குரலில் யா அல்லாஹ் என அழுது நின்றன. குழந்தை பசி, கால்நடை தாகம் என சாட்சியானது அங்கே. நல்லோர்கள் கைகள் மேலே உயர்ந்தது அங்கே. எங்களுக்கு உன் அருள் வேண்டும் யா அல்லாஹ், உன் கருணை மழை வேண்டும் யா அல்லாஹ், மழையை மீது தந்தருள வேண்டும் என்ற துஆவின் கோஷம் வானத்தை தொட்டுவிட அங்கே வானமோ அசையவில்லை, பாலை வெயிலும் குறையவில்லை. ஏன் தெரியுமா? அப்போது வந்ததே ஓர் இறை செய்தி, ஒரு பாவியால் தடைப்பட்டது உங்கள் தேவை. நபியே, நாற்பதாண்டுகள் பாவம் செய்த ஒருவன் இங்கே, அவன் வெளியேற வேண்டும். இது யாரும் மறுக்க முடியாத தூது. பாவியே வெளியேறு என நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கூற கூட்டமும் அங்கே அசைந்து தான் நின்றது. யாருமே நகராத நிமிடம் ஒருவன் துடித்தான். தன்னைத்தான் சொல்கிறார் என அவன் உணர்ந்தான். கூட்டத்தில் நின்றால் மழையும் இல்லை, வெளியேறினால் சுயமரியாதையும் இல்லை என்றுதான் கலங்கினான். இரு வழிகளிலும் இருளை கண்டான். ஒரே ஒரு வெளிச்சம் தௌபா என்பதை உணர்ந்தான். தன் முகத்தை தன் ஆடையில் மறைத்து தன் ரப்பை உள்ளத்தில் நினைத்தான். நாற்பது வருடம் ரப்பே உனக்கு மாறு செய்தேன், இன்று உன் வாசலில் விழுந்தேன் என்றான். யா அல்லாஹ், என்னை நீ தண்டிக்கவில்லை, பாவத்தில் என்னை நீ அழிக்கவும் இல்லை. இங்கே தௌபாவுடன் உன் படி ஏறினேன், என்னை மன்னிக்க மாட்டாயா என்ற அவனின் கண்ணீர் துளி பூமியை தொட முன்னே வானமும் பிளந்து அருள்மழை பூமியை தொட்டது. வறண்ட பூமியும் செழித்தது.
ரப்பே, யாருமே வெளியேறவில்லை, மழை எப்படி? நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்க, மழை தடுத்தவனே மழை கிடைக்க காரணம் என்றான் ரப்புல் ஆலமீன். தௌபா அவனை உயர்த்தியது, பாவம் அவனை விட்டும் பிரிந்தது. அந்த நபரை எனக்கும் காட்டுவாய் ரப்பே என்ற நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். பாவத்தில் இருந்த போதே அவனை நான் கேவலப்படுத்தவில்லை, இப்போது என் பிரியமானவர் ஆகிவிட்டார், எப்படி நான் வெளிப்படுத்துவேன் என்றான் கருணை மிகுந்த ரப்புல் ஆலமீன். நீளமான துஆ இல்லை, ஒரே மூச்சில் சொன்ன அழைப்பு. அவன் பாவத்தை அல்ல, கண்ணீரை பார்த்தான் ரப்புல் ஆலமீன். நன்மை இல்லை என நினைத்தவன், நரகமே தன் முகவரி என்றவன், ஒரே ஒரு துஆ அவன் விதியை மாற்றி எழுதவில்லையா? அவன் துஆ அழகில்லை, அவன் மொழி அலங்காரமில்லை, ஒரே ஒரு கண்ணீரின் சத்தம் அர்ஷு வரை எட்டவில்லையா? யா ரப் என்ற வார்த்தை வானத்தை திறக்கவில்லையா? வறுமை நீங்க வேண்டுமா? தௌபா. மழை வேண்டுமா? தௌபா. குழந்தை பாக்கியம் வேண்டுமா? தௌபா. வெயில் தாக்கம் குறைய வேண்டுமா? தௌபா. அனைத்தும் உங்களை தேடி வர தௌபா. பாவங்கள் அற்ற எங்கள் கோமான் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாள்தோறும் இஸ்திக்ஃபார் செய்ய பாவியாகிய நாம் ஏன் விடுகின்றோம்? தௌபா கேவலம் அல்ல, ஒரு கேடயம். தௌபா கேவலம் அல்ல, ஒரு கேடயம். தௌபா செய்ய சிறு முயற்சி போதும். கண்ணீர் கலந்த ஒரே ஒரு துஆ நிச்சயம் உம் வாழ்வை வளமாக மாற்றும். இன்னும் ஏன் தயக்கம்? மரணம் வரமுன் வாருங்கள் தௌபாவின் பக்கம், சேருங்கள் உங்கள் ரப்பின் பக்கம்.